தக்காளியில் வந்து பொதுவாக ரெண்டு வகையாக இருக்குது. இப்போ வந்து வீரிய ஒட்டு ரகங்க, சாதாரண ரகங்கள் இருக்குது. பொதுவாக வந்து இந்த வெயில் காலத்தில் வந்து வீரிய ஒட்டு ரகங்கள் தான் வந்து அதிக அளவு காய்க்கக்கூடிய தன்மை இருக்கிறனால இந்த வருஷம் வந்து நம்ம ரெட்டியாசத்திரம் பகுதியில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து வீரிய ஒட்டு ரகங்களை தான் தேர்வு செஞ்சு நடவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சுமார் 25 நாள்லேருந்து 30 நாள் வயசுடைய நாற்றுகளை வந்து நடவுக்கு ஏற்றது. பார் அமைக்கிற போது வந்து 2 அடி அகலமுள்ள பார்கள், 2 அடி 2.5 அடி அகலமுள்ள பார் அமைச்சிக்கிட்டு செடிக்கு செடி வந்து ஒரு 1.25 அடி 1.5 அடி லெவலில் வச்சு பயிரை நடவு செஞ்சிடுறாங்க. நடவு செஞ்சு முடித்ததையும் இந்த களைக்கொல்லி சிலர் அடிக்க விரும்புகிறாங்க. களைக்கொல்லி அடிக்கிறவங்க வந்து லாசோன்னு ஒரு களைக்கொல்லி இருக்குது, 100 மில்லி ஒரு டேங்குக்கு. இதை அடித்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் வரைக்கும் களை பிரச்சனை இருக்காது. நட்ட 3வது நாளே அடித்து நல்லா ஈரப்பதத்திலே அடிச்சிருந்தோம்னா தான் அது பில்லுக முளைக்காமல் ஓரளவு காடு சுத்தமாக இருக்குது. அதுக்கடுத்து வந்து செடி தலை வஞ்சி வர்ற போது லேசாக இலைக்கருகள் அது இதுன்னு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பனி மூட்டமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால இலைக்கருகள் நோய்களுக்கு வந்து பொதுவாக பூஞ்சால கொல்லிகளை பயன்படுத்தி அதனை கட்டுப்படுத்தலாம். உதாரணமாக சொல்ல போனாக்கா டைத்தன் பவுடரு ஒரு டேங்குக்கு வந்து 20-25 கிராம், பெவிஸ்டின் பவுடரு 17 கிராம்லேருந்து 20 கிராம் வரைக்கும் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நிறையா பூஞ்சான கொல்லிகள் இருக்குது. ஸ்கோர்னு ஒரு மருந்து இருக்குது, அது ஒரு டேங்குக்கு வந்து 5 மில்லி. இதுவும் பூஞ்சான கொல்லி தான், நல்லா கேட்கக்கூடியது. பூஞ்சானம் தாக்கப்பட்ட செடியினுடைய இலைகள் வந்து லேசாக கருகள் அடிக்கும், பழுப்படித்து கருகள் அடித்து இலை புள்ளி வந்து அப்படியே காஞ்சி போயிடும். தக்காளியை பொறுத்தளவில் வந்து இந்த பூஞ்சான நோயானது ஆரம்ப கட்டங்களில் இளஞ்செடியாக இருக்கும்போதும் வரும். பின்னாடி செடி நல்லா முத்தி காய் பழம் எடுத்துக்கிட்டு இருக்கப்பையும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முன்னாடி இருக்கிறத வந்து முன் பூஞ்சான கொல்லி காலம் என்றும், பின்னாடி இருக்கிறத வந்து லேட் பிளேட்டுன்பாங்க, பின்னாடி வரக்கூடிய பூஞ்சான இதுகளாகும். நோயின்னு வந்தாக்க நம்ம அவசியம் வந்து இந்த மருந்துகளை அடித்து தான் அதை காப்பாற்ற வேணும். கர்சடைன்னு ஒரு மருந்து இருக்குது. கர்சடைங்கிறது வந்து ஒரு 10 கிராம் ஒரு டேங்க்கு போட்டாலும் கூட போதும். அடுத்தபடியாக வந்து செடிகளை வந்து இலைப்பேன், சின்ன புழுவுக அது இதுன்னு தாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதுகளுக்கு வந்து சாறு உறிஞ்சும் பூச்சிகளை கட்டுப்படுத்த சாதாரண ஊடுருவி பாயக்கூடிய பூச்சிக்கொல்லிகளையும், புழு வந்து சின்ன பிஞ்சுகள்லேருந்து பூ மொட்டுகளை தாக்கி பிஞ்சுகளையும் தாக்கக்கூடிய காய்ப்புழுகளும் வரும். காய்ப்புழுகளை அடிக்கிறோம்னாக்கா சாதாரணமாக வந்து இயற்கை முறையிலையும் பயன்படுத்தலாம், இல்லாட்டி கெமிக்கல் மருந்துகளை வச்சும் பயன்படுத்தலாம். கெமிக்கல் மருந்துகளை எடுத்துக்கிட்டோம்னாக்கா